ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் பழனி வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பழைய இருக்கோம். இங்கே பாரு, எனக்கு புரியல.
ம் கணேசா பாரு,
இது மட்டும் வாங்கியிருக்கேன் அப்பா. வாங்கிட்டேன்.
சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் இப்போ கீழே இறங்கிட்டோம். ஃபோன் வந்து உள்ள அலௌடு கிடையாதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் பழனி போகிறோம். ஸோ ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹரிஸ் பாரு, ஹாய் சொல்லு. ஹாய். பின்னாடி போய் வாய்ஸ் கொடுத்துக்குறோம் என்னையா?
நான், தம்பி, கணேஷ், நாங்கள் 3 பேர் தான் போனோம். பஸ்ஸில் தான் போனோம். கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போனோம். ஃபஸ்ட் டைம் வந்து தம்பி வந்து அவனுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவன் வந்து பஸ்ஸில் வந்ததில்லை. லாஸ்ட் டைம் வந்து கோயம்புத்தூர் போனப்போ வந்து ஸ்லீப்பரில் தான் போயிருந்தோம். அதுவும் video போட்டிருப்பேன். ஆனால் இந்த டைம் வந்து இந்த பஸ்ஸில் போனோம். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை.
புடிச்சுக்கோ அப்பாவை.
மழை பெய்கிற மாதிரி இருக்குங்க நானே சொன்னேன்ல. சூரியன் காணாம போச்சு.
ஹரிஸ் பாரு, விழுந்துட போறியாண்டோ இந்த ஹரிஸ. ஹரிஸ் உனக்கு சொல்லு, அம்மா பார்த்து சொல்லு. உனக்கு பஸ்ஸில் போகணுமா, காரில் போகணுமா, பைக்கில் போகணுமா, ஆட்டோவில் போகணுமா? காரா? சரி.
ஃபைனலாக வந்து நம்ம பழனி வந்து ரீச் பண்ணிட்டோம். பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டோடனே வந்து அங்கே வந்து குதிரை வண்டி வச்சுருந்தாங்க. ஸோ குதிரை வண்டியில் இங்கேருந்து வந்து அந்த மலை அடிவாரத்தில் வந்து இறக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நின்று கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சரி இதுவும் ஒரு அனுபவமாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் குதிரை வண்டியில் தான் போனோம். பாருங்கள் நல்லாயிருக்கும். அப்படியே ஃபஸ்ட்டு அந்த அங்கே இங்கேருந்து அந்த மலையை அந்த முருகான்னு போட்டிருக்கதை பார்த்தோன்னே நல்ல ஒரு வைப் இருந்துச்சு. எப்படா போய் முருகனை உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு தான் போனோம். நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
குதிரை வண்டியிலையா?
ஹரிஸ் குதிரை வண்டியில போறோம்டா.
சரிண்ணே சரிண்ணே.
நல்லா இருக்குமாடா? நீ போயிருக்கியா? ஹரிஸ் என்ன வண்டியில போறோம்? குதிரை வண்டியிலையா?
மலைக்கு மேல.
சக்கரை இருக்கா? சக்கரை.
சக்கரை சுத்தும்ல.
இது பாரு.
அந்த பக்கமா இருக்கு.
நாங்க இப்ப குதிரை வண்டியில போய்க்கிட்டு இருக்கோம். குதிரை வண்டியில.
கரெக்டாக அந்த மலையோட அடிவாரத்திலே வந்து எங்களை இறக்கி விட்டுட்டாங்க. அப்படியே பழனி நகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்ற போர்டை பார்த்துட்டோம். அப்புறம் வந்து அந்த குதிரைக்கு வந்ததுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு அப்படின்னா 150 வாங்கியிருந்தாங்க. கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க கணேஷ். வந்து இதெல்லாம் குறைக்க முடியாதுங்க, நீங்கள் ஆட்டோவில் வந்தாலே அவ்வளோ காசு கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த அமௌண்ட் வந்து நான் அதிகம் தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கொஞ்சம் தூரம் தான் இருந்துச்சு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வர்றதுக்கு. அதுக்கே வந்து 150 சார்ஜ் பண்ணது வந்து கொஞ்சம் ஓவர் தான்.
ஆப்பிள் நீ அப்பா அடிக்கிறேன்.
கோவில்ல எல்லாமே
ம் ஆமாம்,
அந்த ABCD அந்த
ஆ எல்லாமே இருக்கு. குட்டி பாரு, குட்டி குட்டி இங்கே பாரு குட்டி, வரும்போது வாங்குவோம் குட்டி பாரு.
வாங்குமா.
ஆமா பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் பழனி வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பழைய எடுத்துக்கோம். இங்கே பாரு, எனக்கு பொருளா இருக்கு.
எல்லாம் இருக்கு, வாங்குவோம். வரும்போது வாங்குவோம், வரும்போது வாங்குவோம்.
வரும்போது வாங்குறோமே. லட்டு பயலே. செருப்புலாம் நான் போட்டுருவோம் போய்.
ம்
கோவில்ல எல்லாமே
ம் ஆமாம்,
அந்த ABCD அந்த
ஆ எல்லாமே இருக்கு.
குட்டி. ம், சரியா? டேய்.
ஏய், என்ன?
என்னடா? சரி, வா வா.
வா.
வாடா.
வா, வரும்போது வாங்கிக்கிறோம்.
ஆயிட்டே பால் வாங்கல.
கணேசா பாரு.
அந்த இது மட்டும் வாங்கியிருக்கேன் அப்பா. ஏய், வாங்கிட்டேன் 1000 ரூபா.
சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் இப்போ கீழே இறங்கிட்டோம். ஃபோன் வந்து உள்ளே அலௌடு கிடையாதான். அதனால் ஃபோனில் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நாங்கள் வந்து சாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கிட்டோம். சாமி வந்து ராஜா அலங்காரத்தில் இருந்தார். அப்புறம் தங்கத்தேர்லாம் பார்த்தோம்.
வேண்டாமா.
நல்லா இருந்துச்சு. இந்த முருகா தெரிகிறது.
என்ன ஹரிசு? வாடா வாடா, போவோம்டா. என்னால முடியல வாப்பா.
வா போலாம்.
அப்புறமா கோவில்லேருந்து அப்படியே வெளியே வந்துட்டு ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு தம்பிக்கும் சாப்பாடு அங்கே ஊட்டி விட்டுட்டு நேராக அடுத்து அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் போயிட்டோம்.
ஏய், அந்த ஷூ எங்கிட்ட வச்சு விடு. உனக்கு என்னடா வேணும்?
ஹரிஸ் பாரு, எங்க வந்திருக்க?
தம்பி, விழுந்துடாத, ஒரு இடத்துல உட்காரு தம்பி. அண்ணா, இவனுக்கு ஒரு இட்லி மட்டும் வச்சிருக்கேன்.
ஃபைனலாக நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பஸ் ஏறிட்டோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு 9:40 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் தான் நாங்கள் கரெக்டாக பஸ் ஏறி போய் உக்காந்தோம். ஆனால் அவங்க வந்து 10:10க்கு தான் வந்து அங்கேருந்தே பஸ் எடுத்தாங்க. பஸ்ஸில் போனது எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நாங்கள் பஸ்ஸில் போயிருக்கோம், தம்பியை கூப்பிட்டுட்டு ஃபஸ்ட் டைம் போகிறோமா, அது வந்து நல்லா இருந்துச்சு. video வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறையா vlog வரும், அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.